அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வரப்போகிற TET EXAM உடைய தமிழ் மற்றும் ஆங்கிலத்திற்கான இரண்டாம் பாகத்தை பார்ப்போம். இன்றைய தத்துவம்: ஒரு செயல் நல்லதாக இருந்தாலும் முன் யோசனையுடன் சரியான காலத்தில் செய்யப்பட வேண்டும். முதல்ல முதல் வகுப்புல இருக்கிற இரண்டாம் பருவத்துல என்னென்ன விஷயங்கள் சொல்றாங்கன்னு பார்ப்போம். முதல்ல நாம உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டு இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சு நமக்கு தெரியும், இருந்தாலும் நம்ம அதை சரிவர தெரிஞ்சுப்போம். அடுத்து ஆயுத எழுத்து அக். மெய் எழுத்துன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் பதினெட்டு எழுத்துக்கள். இந்த உயிரும் மெய்யும் சேர்ந்த எழுத்துக்கள் எத்தனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இருநூத்தி பதினாறு. நாம ஏன் இந்த எழுத்துக்களை சரியா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அப்போதான் நாம அகர வரிசைப்படுத்துதலை சரியா செய்ய முடியும். இந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் கொடுத்துட்டாங்க அப்படின்னா நம்ம பொதுவாக இப்படி நம்ம வச்சுப்போம், உயிர் எழுத்துக்கு முதல் ரேங்க்குன்னும், மெய் எழுத்துக்கு இரண்டாவது ரேங்க்குன்னும், உயிர்மெய் எழுத்துக்கு மூன்றாவது ரேங்க்குன்னு வச்சுப்போம். அப்போ இந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் கொடுக்கப்படும் போது உயிரெழுத்துக்களை முதன்மை உயிரெழுத்துக்கள் இருக்கிறது தான் நம்ம முதல்ல கொண்டு வரணும், மெய்யெழுத்துக்கள் இருக்கிறதெல்லாம் அதுக்கு அடுத்துதான். உதாரணமாக பார்த்தீங்கன்னா அன்பு, அகம், இது இரண்டுமே வந்து உயிரெழுத்தை முதல்ல கொண்டிருக்கு. ஆனால் ரெண்டாவது எழுத்து பார்த்தீங்கன்னா இதில் மெய்யெழுத்து, இதில் உயிர்மெய் எழுத்து. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உயிரெழுத்து கொண்டிருக்கிறதுக்கு தான் முதல் ரேங்க், உயிர் மெய் எழுத்தை கொண்டிருக்கிறதுக்கு இரண்டாவது ரேங்க், உயிர்மெய் எழுத்து இருந்ததுன்னா மூன்றாவது ரேங்க். இதன்படி நீங்கள் வரிசைப்படுத்தினீங்கன்னா அகர வரிசைப்படுத்துதல் உங்களுக்கு ரொம்ப எளிதாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த புக்கில் சில சில வார்த்தைகள், முக்கியமான வார்த்தைகள், அதற்கான தமிழ் அர்த்தங்களை நம்ம தெரிஞ்சுப்போம். சாக்பீஸ் அப்படின்றதுக்கு சுண்ணக்கட்டி, ஸ்ட்ரானா உறிஞ்சு குழல், கம்னா பசை, கலர் போர்டுனா வண்ண அட்டைன்னு அர்த்தம். இந்த மாதிரி வார்த்தைகளை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து முதல் வகுப்புடைய மூன்றாம் பருவ புக்கில் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். இதில் வா மழையே வா அப்படின்னு நத்தை அம்மா இந்த இரண்டு பாடலையுமே பாடினது அழ வள்ளியப்பா அவர்கள் தான். புதிய ஆத்திச்சூட்டிய பா புதிய ஆத்திச்சூடிய பாடியிருக்கிறது பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள். தமிழ் மாதங்கள்ல தமிழ் மாதங்கள் மொத்தம் பன்னிரெண்டை இதுல சொல்லியிருக்காங்க. இதையும் நம்ம சரிவர தெரிஞ்சுக்கிறது நல்லது. அடுத்து அறுசுவையை பத்தி இதுல சொல்லியிருக்காங்க. இதுல வர சிம்பிள் இலக்கணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அடுக்கு தொடர் இரட்டை கிளவி. அதாவது வாழ்க வாழ்க இந்த மாதிரி அர்த்தம் தரக்கூடிய வார்த்தைகள் தொடர்ந்து வந்தா, இப்ப வாழ்க அப்படின்றதுக்கு நல்லா வாழுங்க அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அதனால வாழ்க வாழ்க அர்த்தம் தரக்கூடிய இரண்டு வார்த்தைகள், அது அதாவது ஒரே வார்த்தை ரெண்டு தடவை வந்ததுன்னா அது அடுக்கு தொடர்.
இரட்டை கிளவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சல சலன்றதுக்கெல்லாம் அர்த்தமே கிடையாது. ஆனால் ஓசை நயத்துக்காக இதை நம்ம யூஸ் பண்ணுறோம். அதனால அர்த்தம் இல்லாத வார்த்தைகள் இந்த மாதிரி இரண்டு தடவையோ மூன்று தடவையோ தொடர்ந்து வரும்போது அதை நம்ம இரட்டை கிளவின்னு சொல்கிறோம். அடுத்து இங்கிலீஷில் டேர்ம் டூ அண்ட் த்ரீல என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். இங்கிலீஷ் லெட்டர்ஸ் நமக்கு தெரியும், மொத்தம் இருபத்தி ஆறு எழுத்துக்கள் இருக்குது. இதில் வவ்வல்ஸ் அதாவது உயிரெழுத்துக்கள்னு பார்த்தீங்கன்னா ஏஇஐஓயுன்ற இந்த ஐந்து எழுத்துக்களை தான் தமிழில் சொல்கிற மாதிரி ஆங்கிலத்தில் இதுக்கு நம்ம உயிரெழுத்துக்கள்னு சொல்கிறோம். மற்ற இருபத்தி ஒரு எழுத்துக்களையுமே நாம் கான்சோனன்ட்ஸ் அதாவது மெய் எழுத்துக்கள்னு சொல்கிறோம். இதில் என்ன சிம்பிள் கிராமர் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரொனவுன்ஸ் இருக்குது. அதாவது ஐ, மீ, we அப்படின்னு பெயர் சொல்லுக்கு பிரதி பெயர் சொல்லாக வர்ற இந்த வார்த்தைகளை நாம் தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா பிஃபார்ம் வெர்ப். பிஃபார்ம் வெர்புன்றது இருக்கிறது, இருக்கிறார்கள், இருந்தார்கள் இந்த மாதிரி சொல்கிற வார்த்தைக்கு அந்த பிஃபார்ம் வெர்பு நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆர்டிகல்ஸ், அதாவது குறிப்பிட்டு சொல்லாத இன்டிஃபினட் ஆர்டிகல்ஸ், டெஃபினட் சரியாக குறிப்பிட்டு சொல்கிற அந்த இடத்துல இருக்கு அந்த சூரியன் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய தி அதாவது டெஃபினட் ஆர்டிக்கல், இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்போசிஷன்ஸ், அதாவது சின்ன சின்ன வார்த்தைகள் ஒரு வாக்கியத்தில் சின்ன சின்ன தொடர்புகளை சரியாக விளக்குற இந்த ப்ரிப்போசிஷன்ஸை நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, உபயோகமாக இருந்ததுன்னா ப்ளீஸ் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். எங்களுடைய ஃபேஸ்புக் ஐடி, வாட்ஸ்அப் நம்பர் மூலமாக நீங்கள் எங்கள் எங்களுடைய இந்த Tnpsc Spark ஹேண்டியாக யூஸ் பண்ணலாம். எப்பயுமே சந்தோஷமாக இருங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.